ஏங்க, அதாவது ஒருத்தர் ஒரு மேடையில் ஏறி பேசுகிறாருன்னா அவர் என்னென்ன பேசணும், எதை பற்றியெல்லாம் பேசணும் அப்படிங்கிற அந்த பட்டியல் வந்து வச்சுருப்பாங்க. அட்லீஸ்ட் கடைசிக்கு வந்து ஒரு பேப்பரை வச்சு படிப்பாங்க, இல்லைன்னா கடைசிக்கு வந்து முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த தவெகவை சேர்ந்த ஒரு உறுப்பினர் ஒருத்தர் நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா ஒரு மேடையில் வந்து பேசியிருக்காரு. அது வந்து எப்படி பேசியிருக்காருன்னா, யாரை பற்றி பேசியிருக்காருன்னா, மேதகு பிரபாகரன் அவர்களை பற்றி பேசியிருக்காரு. இது வந்து உண்மையில கண்டிக்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயங்க. ஆக்சுவலி அந்த ஒரு மேடையில் அவர் என்ன பேசியிருக்காருன்னா, என்டிகே வந்து சொல்கிறாரு, அதாவது சீமான் அவர்கள் அடிக்கடி பெரியாரை பற்றி பேசுகிறாரு இல்லையா, பெரியார் வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் பேசிகிட்டு இருக்காரு. இதை வந்து நம்ம நிறைய வீடியோவில் பேசியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி சீமான் அவர்கள் பெரியாரை பற்றி பேசும்பொழுது நான் வந்து பிரபாகரனை பற்றி பேசுறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது அப்படின்ட்டு அந்த உறுப்பினர் வந்து பேசியிருக்காரு. இது வந்து உண்மையிலே கண்டிக்கத்தக்க வேண்டிய விஷயங்க. அந்த ஒரு மேடையில் சீமான் என்டிகேவை சார்ந்தவங்க நீங்கள் வந்து எப்படி எங்களுடைய பெரியாரை பற்றி நீங்கள் வந்து அவதூறு பேசுகிறீங்களோ, விமர்சனம் பண்ணுறீங்களோ, அந்த மாதிரி எங்களுக்கு பிரபாகரை பற்றி பேசுறதுக்கு ஒரு நிமிஷம் போகாது, நாங்களும் வந்து எங்களாலேயும் விமர்சனம் பண்ண முடியும் அப்படின்ட்டு அந்த ஒரு மேடையில் அந்த tvk உறுப்பினர் வந்து அந்த மாதிரி பேசியிருக்காரு. இது வந்து உண்மையிலேயே வந்து என்ன சொல்கிறதுன்னா ஒரு வருத்தத்தக்க செயலாக இருக்குது. ஒரு பெரியாருக்கும் ஒரு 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 தமிழ் இனத்தை வந்து காப்பாற்றணும்னு போராடி உயிரை விட்ட ஒரு மனுஷனுக்கு வித்தியாசம் தெரியாதா? பெரியாரை பற்றி பேசுகிறங்க அப்படிங்கிறக்காக நீங்கள் வந்து பெரிய இந்த மாதிரி மேதகு பற்றி பேசணும் அப்படிங்கிறதுக்கு வந்து எப்படி சொல்கிறது, இது வந்து ஒரு மோசமான செயல். இந்த மாதிரி யாருமே பேசக்கூடாது. இலங்கையில் வந்து எந்த அளவுக்கு வந்து தமிழ் மக்கள் அங்கே கஷ்டப்பட்டாங்க, ஈழத்தமிழ மக்கள் எல்லாம் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த பெண்களை வந்து அவ்வளோ கொடுமைப்படுத்தினாங்க. அது அங்கே இருக்கிற தமிழ் பெண்களை அவ்வளோ கொடுமைப்படுத்தினாங்க. எங்களுக்கு வாழணும், எங்களுக்கு வந்து உரிமை கொடுறான்னு சொல்லி உரிமை கேட்டதுக்காக அங்கே இருந்த அந்த இலங்கை தமிழ் மக்களை வந்து எல்லாரும் போட்டு அடித்தாங்க. ஸோ அதையெல்லாம் வந்து அடி தாங்க முடியாமல் தட்டி கேட்ட ஒருத்தர் தான் வந்து மேதகு பிரபாகரன் அவர்கள். அவர் வந்து இந்த மாதிரி வந்து பேசுவேன் அப்படின்னு சொல்கிறது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு கண்டிக்கத்தக்க வேண்டிய ஒரு செயலுங்க, ஒரு அநாகரிகமான செயல். அதாவது ஒரு மரியாதை கொடுக்க வேண்டிய ஒரு தலைவனுக்கு இந்த மாதிரி வந்து எச்சரிக்கை கொடுக்கறது வந்து தப்புங்க. ஒரு மரியாதை கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு தலைவரை இந்த மாதிரி வந்து நான் விமர்சனம் பண்ணுவேன் அவரை பற்றி அப்படின்னு பேசுறது உண்மையிலேயே ஒரு மோசமான ஒரு ஹேபிட்டுங்க. இதை வந்து நான் டிவிகேவில் இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட வந்து நான் இது வரைக்கும் எதிர்பார்க்கல. எல்லாருமே வந்து மேக்ஸிமம் சொல்கிறாங்க tvkல இருக்கிறவங்க வந்து ரொம்ப மோசமாக பேசுகிறாங்க, அப்படி பேசுகிறாங்க, இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு. ஆனால் அதை வந்து நிரூபிக்கும் விதமாக இந்த tvk உறுப்பினர் வந்து அந்த ஒரு மேடையில் பேசியிருக்காருங்க. இது வந்து உண்மையிலேயே ரொம்ப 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 ஒர்ஸ்டான ஒரு ஸ்பீச்சாக இருக்குதுங்க, ரொம்ப ஒர்ஸ்ட்டு.
எப்பேற்பட்ட தலைவர், எப்பேற்பட்ட கேப்டன், எத்தனை மக்களுக்காக வந்து அவர் வந்து போராடி தன்னோட உயிரை விட்டுருக்காரு. அப்பேற்பட்ட அந்த மனுஷனை வந்து ஒரு செகண்ட்ல இப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டு பேசிட்டு போயிட்டாரு. இது உண்மையிலேயே ரொம்ப வருத்தம் தரக்கூடிய ஒரு விஷயமாவும் இருக்கு. tvk இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ஒரு நபர் வந்து எல்லாத்துக்கும் ஒரு முன்னுதாரணமா இருக்காங்க. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா இதன் மூலமா tvkக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை வரக்கூடிய சூழல் கூட உருவாகும். சரி மக்களே, இந்த நபர் வந்து இந்த மாதிரி நம்மளுடைய இலங்கை தமிழர்களுக்காக போராடிய மேதகு பிரபாகரன் அவர்களை பத்தி இந்த மாதிரி தவறுதலா பேசுவேன்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தினும் உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.